கிலோமீட்டர் தான். இதுக்கு ஏன் வான மானாமதுரைன்னு பேர் வந்ததுன்னு நான் பார்த்தேன். சிலப்ப கம்பராமாயண காலத்துல ராமன் சீதையை தேடி வந்த போது இந்த பகுதியில் இருந்த வானரங்கள் அவருக்கு உதவி செய்ததாக ஒரு நாள் மானாமதுரை என்றால் வானர வீரன் மதுரைன்னு அதுக்கு பேரா. ஸ்டேஷன் மாஸ்டர் எங்களோடு வந்து அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்ப்பது எங்களுக்கு மிகுந்த பெருமை ஐயா. அவருக்கு தான் அதான் மகிழ்ச்சி. அவரை வணங்கி மகிழ்கின்றோம். வானர வீரன் மதுரை என்பதற்கும் ஆனந்தவள்ளி தாயாருக்கும் இங்கே திருக்கல்யாணம் சித்திரையில் நடைபெறுகிறது. இந்த திருக்கல்யாணத்தை சகோதரராக வீர அழகர் வந்து நடத்தி வைப்பதாக மதுரையில் நடைபெறுகின்ற சித்திரை திருவிழா நடைபெற்று சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மதுரையில நடக்கிற மாதிரியே மண்டகப்படி அங்கே இருக்கிறது போலவே அழகர் வரும்போது ஆத்துல எழுந்தருளுவது, தண்ணீர் பீச்சுவது, திரி விளக்கு காட்டுவது, சர்க்கரை தீபம் காட்டுவது என்று எல்லாம் மதுரையில அழகருக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அது அனைத்தையும் இங்கே செய்து கொண்டிருக்கிற அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். ரொம்ப பெருமையான ஒரு செய்தி. எப்போதுமே மேல் நாடுகளுக்கும் நம்ம நாட்டுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. மேல்நாட்டு திருவிழாக்கள்ல ஆடம்பரமும் மகிழ்ச்சியும் மட்டும்தான் இருக்கும். நம்ம ஊர் திருவிழாக்கள்ல தான் பக்தியும் நெகிழ்ச்சியும் இருக்கும். இது நம்ம ஊர் சிறப்பு இல்லையா? இதை எதுக்கு இவ்வளவு வருஷம் இதே சித்திரை திருவிழா அழகர் ஆத்துல இறங்குற நேரம் பயங்கர கூட்டம் மதுரையில லட்சக்கணக்கா கூடுறாங்க. வெளிநாட்டு கூட்டம் ஒண்ணு பார்க்க வந்துருச்சு. அந்த சித்திரை திருவிழாவை பார்க்கறதுக்கு வெளிநாட்டுல இருந்து நிறைய வருவாங்க. அப்படி ஒரு வெளிநாட்டு கூட்டம் ஒண்ணு வந்தது. ஒரு நாலஞ்சு பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க வந்து, என்ன இவ்வளவு கூட்டம் ஒரு திருவிழாவுல கூடுறாங்களே, அப்படி என்னதான் சொல்லணும் இல்லையா? இத ஆங்கிலத்துல எப்படி அவனுக்கு புரிய வைக்கிறது? முதல்ல அவனுக்கு சாபம்னா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் சாப விமோச்சனம்னா என்னன்னு நிச்சயமா தெரியாது. இது எப்படி புரிய வைக்கிறது? நாங்க யோசிச்சோம், எதுக்கு கஷ்டம்? நம்ம பாமர ஜனங்கள் ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, தங்கச்சி கல்யாணத்துக்கு அண்ணன் புறப்பட்டு வந்தாரு, கொஞ்சம் தாமதமானதுனால அதுக்குள்ள கல்யாணம் ஆயிருச்சு, கோபத்துல அப்படியே திரும்பி போயிட்டாரு. இதை இங்கிலீஷ்ல சொல்றது லேசா இருக்கும், அதனால அப்படி சொல்லி விட்டோம். அதனால கோவிச்சுக்கிட்டு அவர் அப்படியே திரும்பி போயிட்டாரு அப்படின்னு நாங்க சொல்லி முடிச்ச உடனே அந்த வெள்ளைக்காரன் ஒரு கேள்வி கேட்டான் பாருங்களேன். அப்படியா, லேட்டா வந்ததுனால கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு கோபத்துல போயிட்டாரா? ஆமா. வருஷம் வருஷம் இதைத்தான் கொண்டாடுறீங்களா? ஆமா. உடனே அவன் ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க, போன வருஷம் லேட்டா வந்தார்ல, இந்த வருஷம் டைமுக்கு வந்திருக்கலாம்ல, கல்யாண நேரத்துக்கு வந்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது இல்லைங்கிறான். என்ன செய்ய சொல்றீங்க? அப்போ நம்ம ஊர் திருவிழால இருக்கிற இந்த கலகலப்போ இந்த மகிழ்ச்சியோ வெளிநாட்டு திருவிழாக்கள்ல கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஊர்ல திருவிழா திருவிழாங்கிறத மாத்தி சொல்லி பாருங்க, விழாதிரு விழாதிரு விழாதிருன்னு வரும். திருவிழா என்பது நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வதற்காக. இந்த மொபைல்ல சார்ஜ் இறங்குனா சார்ஜ் போடுறோம் இல்லையா, அப்படி நமக்கு சார்ஜ் ஏத்தி கொள்வதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு சமுதாய ஏற்பாடு தான் திருவிழா என்பது. சொந்தக்காரங்கெல்லாம் வரணும், எல்லோரும் கூட வேண்டும், எல்லா பொருளும் வாங்கணும், பணம் சுத்தி வரணும். நம்ம ஒரு பொருள் வாங்கணும், அது வேற பொருள் வாங்கணும், வேற பொருள்னு பணம் சுத்தி வருவதற்கு ஒரு அமைப்பு, ஒரு மகிழ்ச்சி, வேலையெல்லாம் விட்டுட்டு கலந்து கொள்வது, இதற்காகத்தான் திருவிழாக்கள் நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டன. ஆனா சிவபெருமான் புலித்தோல் ஆடை அணிந்திருப்பதால் மீனாட்சிக்கு துணி துவைக்கிற வேலையே கிடையாது. அது ஒரு பெரிய கஷ்டம் இல்லையா? பாயிண்ட் நம்பர் த்ரீ, சிவபெருமான் தலையில் நிலவு ஒளி வீசிக்கொண்டே இருப்பதால் வீடு எப்போதும் வெளிச்சமா இருக்கும். மீனாட்சி இபி பில் கட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. பாயிண்ட் நம்பர் போர், சிவன் தலையில் இருந்து கங்கை பெருக்கெடுத்து ஓடுவதால் twenty four hours water service இருக்கும். மீனாட்சி குடத்தை தூக்கிட்டு தண்ணிக்கு அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டிய அவசியமே இருக்காது. மீனாட்சி எங்க கொண்டு போறான் பாருங்க. பாயிண்ட் நம்பர் ஃபைவ் சொன்னா பாருங்களேன், எனக்கு குது குது குதுன்னு காய்ச்சல் வந்து நான் மெடிக்கல் லீவ் போட்டு வீட்டுக்கு ஓடியாந்து. அஞ்சாவது காரணம் என்ன தெரியுமா? சிவபெருமானுக்கு அம்மா கிடையாது, அதனால் மீனாட்சிக்கு மாமியார் தொந்தரவே வராதுன்ட்டான். எப்படி யோசிக்குது பாருங்க நம்ம பிள்ளைகள். அப்ப அவனுக்கு அந்த மீனாட்சி சொக்கர் திருமணம்ங்கிறது என்னங்கிற தாத்பரியத்தை நம்ம சொல்லாத வரைக்கும் அவன் அப்படித்தான் படிப்பான் இல்லையா? அவன் அதை அப்படியாத்தான் விளையாட்டாகத்தான் எடுத்துக்கொள்வான் என்றால், நம்முடைய மனித குலம் எப்படி கண கணவனும் மனைவியுமாக திருமணம் செய்து பல்கி பெருக வேண்டும் என்பதை உலகத்துக்கு காட்டுவதற்குத்தான் தெய்வ திருக்கல்யாணங்கள் ஆண்டுதோறும் நடந்து கொண்டிருக்கின்றன என்ற உண்மையை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லணும் இல்லையா? அப்படி ஒரு அருமையான திருவிழால உறவுகளின் மேன்மையை போற்ற வேண்டும். உறவுகள் அப்படி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகக்கூடியவர்களாக, குற்றம் குறைகளை மன்னித்து போகக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த திருவிழா. இன்னைக்கு நம்ம உறவுகள்லாம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.